சம்பாதிக்கிறது பாவம் இல்ல, புரிஞ்சுக்கங்க. அது எப்ப பாவமா மாறுதுன்னா, சம்பாதிப்பதை எப்போது சுயநலத்திற்காக மட்டுமே நீ பயன்படுத்துகிறாதோ அப்போது அது பாவமாக கன்வெர்ட் ஆகுது. தொல்காப்பியம்னு ஒரு பழமை வாய்ந்த நூல் இருந்தது தெரியுமா அது உங்களுக்கு? அதுல ஒரு மெயினான பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதனுடைய சாராம்சம் பெரு. என்ன சொல்றாங்க? பெரு அப்படின்னா என்ன அர்த்தம்? வாங்கிக்க, கேளுன்னு அர்த்தம். உன் மொத்த தேவைக்கும் பெரு. அடுத்த வார்த்தையை கவனிங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் பொண்டாட்டிக்காக வாங்கு, புருஷனுக்காக வாங்கு, குழந்தைக்காக வாங்கு, உன் கடமைக்காக வாங்கு, உன் பிசினஸ்க்கு வாங்கு, உன் லட்சியத்துக்கு வாங்கு, உன் நோக்கத்துக்கு வாங்கு, எல்லாம் வாங்கு. அதான் பெரு. உன் மொத்த தேவைக்கும் பெரு. அங்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப எங்க பிரச்சனைன்றாரு பாருங்க. ஆனால் நீ இந்த புவியை விட்டு செல்வதற்கு முன்னால் ஈதல் எனும் குணத்தால் அத்தனையும் கொடுத்து விடுங்கிறார். இல்லைன்னா என்ன பாவம்ங்கிறார்.